ஹாய், இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்? துபாய் ஆட்டோட்ராம். இது என்னென்னா இது கார் ரேசிங்கு. நம்ம நடிகர் அஜித் கார் ரேஸு அட்டன் பண்ணதுனால அது பங்கேறதுக்காக இங்கே வந்தேன் நான். இதை பார்க்குறது அப்படியே ஒரு பார்த்துட்டு போகணும்னு சொல்லிட்டு
நீ போட்டு போட்டு செம்மையாக இருக்கு கொடுப்ப.
இவர் நம்ம ஃப்ரெண்டு இவர். இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா, அதான் இது உள்ள, இது எப்படின்னா இது வெளியில் வந்து கிராண்ட் ஸ்டாண்டுன்னு ஒரு இது ஆடியன்ஸ் பார்க்குறது. அதுக்கு உள்ள, அது உள்ள போனால் தான் இது அண்டர் கிரவுண்டில் இருக்குது. இது உள்ள போய் அந்த சைடு போனால் தான் நம்ம வந்து அவங்க என்னென்ன பண்ணுறது, அஜித் அங்கே இருக்கிறது ரூமு எல்லாமே அந்த இடத்த பார்க்குறதுக்காக நாங்கள் அந்த சைடு பர்மிஷன் வாங்கிட்டு ஃப்ரெண்டு மூலயமா உள்ளே போனேன் நான். இது அண்டர் கிரவுண்டு. இது இந்த சீரியஸ் நேம் வந்து ரேசிங் லீமேன் சீரியஸ். ரெண்டு ரேஸ் இருக்குது. ஒன்று 31 சாட்டர்டே ஃபஸ்ட்டு, அப்புறம் வந்து சண்டேயில் வரும் ஃபஸ்ட்டு ரேஸ் 2. இது அவங்க இது கேரவானு எல்லாமே இங்கே பேக் சைடு உள்ளது. அந்த ஸ்டேடியத்துக்கு பேக் சைடு இது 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 மேலே ஏறி தான் இதெல்லாம் வந்து அவங்களுடைய யூனிட்டு. ஒரு பார்ட்ஸும் இங்கே வந்து இங்கேயே அசம்பிள் பண்ணுறாங்க. தெரியாமல் தான் எடுத்தேன், பரவாயில்ல, அது பிரச்சனை இல்லை. ஃபுல்லாக இது பேக் சைடு உள்ள ஃபுல்லாக பேக் சைடு இது எல்லாம் ஒவ்வொரு கம்பெனி அது அவருடைய கார் இங்கேயே வந்து அவங்க வந்து அசம்பிள் பண்ணுறாங்க. அசம்பிள் பண்ணி இங்கேயே இது பண்ணுவாங்க. இது மெக்கானிக்கு, டெக்னீஷியனு எல்லாமே இங்கே இருக்காங்க. இது என்ன இப்போ நம்ம பார்க்குறது என்னென்னா, இது அவங்க கார் ரேஸுக்குள்ளே அவங்க வந்து எப்படின்னா அந்த இது மாறுறது. இப்போ யூனிட் மாறுவாங்க. காரு வந்து டயர் எல்லாம் சேஞ்ச் பண்ணி மாறிட்டு திருப்பி வர்றாங்க. ஆனால் இது எந்த போலந்து மாரி தெரியுது. இது எனக்கு சரியாக தெரியல. எனக்கு இது போலந்து நாட்டுடைய இதுன்னு நினைக்கிறேன். அது இது வந்து அவங்க இது டயரு எல்லாம்ப்பா ஒவ்வொரு டயரும் அப்படி தான் இருக்குது. இது டயர், இது இது என்னன்னு இல்லை, ஒரு கம்பெனி தனித்தனியாக வச்சுருக்காங்க டயர் எல்லாத்தையும். இந்த இது இது ஒரு பெரிய டீம் ஒர்க். இது ஒவ்வொரு டீம்லேயும் எப்படியும் ஒரு 20-30 பேர் இருக்கிறாங்க ஒவ்வொரு டீம்லேயும்.
இது இப்போ இது என்னென்னா அங்கே அங்கே நடக்கிற ரேஸ்லாம் வந்து இங்கே ஃபுல்லாக மானிட்டர் பண்ணுறாங்க. இங்கே மானிட்டரிங் வாட்ச் பண்ணுற ஒரு அவங்க இன்ஜினியர்ஸு, டிரைவர்ஸு எல்லாருமே இங்கே இருக்கிறாங்க, மேனேஜர்ஸு எல்லாருமே. இது அவங்களுடைய இது.
இதே நம்ம கண்ணு முன்னாடி வந்து நின்னாலும் நம்ம கெத்தை மட்டும் விட்டு கொடுக்கவே கூடாது.
இதுக்கு இந்த டைலாக் போட்டுனா அவருடைய இந்த டைலாக் அதுக்கும் ஆப்டாக இருந்துச்சு, அப்படியே கரெக்டாக இருந்துச்சு. கிட்ட இருந்தால் அவர் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு, நான் செல்ஃபிலாம் எடுக்க முடியல. நான் அவர் ஒர்க்கில் இருந்தாருனால நம்ம இல்லை, அவர் அந்த டைலாக் பேசுகிறாருல, நான் ஆக்டருக்காக நான் சொல்ல வரல, பட் இருந்தாலும் அந்த டைலாக் தான் வந்து உயிர், அதாவது எப்படி சொல்கிறது எனக்கும் புரியல. எத்தாப்புல உயிர் போகுது, அதேமாரி தான் இருக்குது. அவ்வளோ ஸ்பீடு வண்டி ஓட்டுறது, இந்த டயர் சேஞ்ச் பண்ணுறது, பர் மினிட் வண்டியை வந்து பாருங்களேன். அந்த இது நான் இப்போ காட்டுறேன்ல, அந்த இது டயர் எவ்வளோ ஃபாஸ்ட் டயர் நம்ம டிவியில் பார்க்கும்போது ஒரு மாதிரியாக இருந்துச்சு. இதில் பார்க்குறப்ப அப்பா நமக்கே ஒரு அந்த கரெக்டான டைலாக்கு ஆப்டான அது மெசேஜ். இது என்னென்னா, இதான் அந்த கிராண்ட் ஸ்டாண்ட் சொல்லிட்டு ஃபஸ்ட்லேயே நம்ம என்ட்ரா டிக்கெட் வாங்கிட்டு என்ட்ரா ஆன பிறகு இந்த இது இந்த இந்த ஸ்டாண்டு இருக்கும், இந்த கிராண்ட் ஸ்டாண்ட் சொல்லிட்டு டயர் சேஞ்ச் பண்ணுறது இதெல்லாம் இங்கேருந்து நம்ம பார்க்கலாம். நான் கிட்ட போய் பார்த்துருக்கலாம், அதெல்லாம் அந்த சைடு என்னால் போக முடியல. ஏன்னா அங்கே எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சேஞ்ச் பண்ணான்னு பாருங்கள், பட்டு பட்டுன்னு பா. இதோடைய கிலோமீட்டர் ரன்வே கிலோமீட்டர் வந்து 5.3990, அதாவது 5 கிலோமீட்டர் கொஞ்சம் சொச்சம் இருக்குது. மைல்னு சொன்னால் 3.349 இதோடைய சுற்றளவு, ரன்வேயுடைய சுற்றளவு. இது என்ன சவுண்ட்னா, அங்கே கார் ரேஸ் நடந்துட்டு இருக்கு, வீடியோ எடுத்துட்டு.
இதான் அந்த அஜித் ஓட்டின காரு, ரேஸ் பண்ண கார் இதான். இது கேம்பான்னு சொல்லிட்டு நிறுவனம் கேம்பான் போட்டிருக்கு. அஜித் ரைடிங் போட்டிருக்கோம் அதில். இதான் அந்த அஜித் ஓட்டின கார்.
Bit of simulator how the car, but what an experience. I'm so thankful to the guys for putting and trusting me. So.
இது என்னன்னா உங்களுக்கு அதாவது இது வந்து டிக்கெட்டுக்கு இது காசு அதிகம். இதில் டிக்கெட்டு இதில் வந்து 100க்கு மேலே இருக்கும் அந்த டிக்கெட்டு. இது உள்ற வருது. நம்ம உள்ற வந்த பிறகு கிட்ட இருந்து நம்ம அந்த இது முடிஞ்ச பிறகு ப்ரைஸ் கொடுக்குறது, அதோடைய ஆடிட்டோரியம் எல்லாமே இங்கே தான் இருக்குது. இது நம்ம கிட்ட இருந்து பார்க்கலாம். அதுக்கு பேக் சைடு உள்ளது.
Obviously, in quali, I've got a good feel for the car. The high speed, you just need lap time to get the But yeah, pushing more and more, and it's nice to see the lap times coming down. So yeah, I look forward to spending a bit more time in the car. Fingers crossed.
Are you into tomorrow, or is it just today, or do you not yet know? I bet you leave banana skins on the
Between the 8 and the 94 Ligiers, getting stuff sorted out in the upper order of LMP3. The Gakgok will take a dive up the inside of the number 23. 23 of that car. Action galore.
Got too deep into the corner, turned around, lost the position there to the Veteran Racing car. Phil Thayer in the delayed number 6 United car, and then a second spin, which would be the end of the race for the number 6 car.
நான் ஒரு ஃபிலிப்பினோ இன்ஜினியரை மீட் பண்ணேன். இது வந்து போலாந்து கண்ட்ரிலேருந்து வந்திருக்கிறான் அவன். ஓகே பாஸ், ஓகே மக்களே, இதோட நான் முடிச்சு கொள்கிறேன். இது அவ்வளோதான். ரொம்ப டெப்த்தெல்லாம் போகல, அது ஓரளவு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். Okay, bye.